வணக்கம் எம்டிஎம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாட்டு பண்ணை வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நிறைய மாடு வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே லாபகரமா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தாங்க. அப்படி என்னடா ப்ராடக்ட் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு கேக்குதுங்க. அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குச்சி தீவனம் உருவாக்கும் இயந்திரம் தாங்க. நமக்கே தெரியுங்க, நம்ம நம்ம மாடுகளுக்கு கடையில குச்சி தீவனம் வாங்கி தொட்டி போடும்போது அதுங்க அந்த தொட்டியை ரொம்ப விரும்பி சாப்பிட்றதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த குச்சி தீவனத்துக்கு ஆகிற செலவு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வர லாபத்துல பாதிக்கு மேல போயிருங்க. அந்த செலவு எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக தாங்க நம்ம எம்டிஎம்ல பல ரிசர்ச் எல்லாம் பண்ணி விவசாயிகளுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில நல்ல தரமான இந்த குச்சி தீவனம் உருவாக்கும் இயந்திரத்தை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க. இப்போ நீங்க உங்க மாட்டுக்கு காலையிலயும் சாயந்தரமும் தொட்டி போடும்போது தவிடாகவோ இல்ல வந்து அரிசி மாவோ இல்ல சோள மாவோ எல்லாத்தையும் கலந்து நீங்க போடுவீங்க. அது சில சமயம் பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்ணிக்கு மேலேயே தேங்கி நிற்கும். சில சமயம் நம்ம வந்து மாடு அவுத்து விடும்போது அது வேகமா வந்து தொட்டி குடிக்கிறதுக்கு வரும், இல்ல மூக்கு உள்ளார விட்டு தொட்டி குடிக்கும். அந்த மாதிரி சமயத்துல அந்த தவிடு பாத்தீங்க அப்படின்னா நாசில்ல ஏறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அப்புறம் அந்த மாடு பாத்தீங்க அப்படின்னா நாள் ஃபுல்லாவே செருமிக்கிட்டே இருக்கும். ஒரு சில டைம் அது வந்து 2 நாள் 3 நாளுக்கு கூட தொடர வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாவே மாடு வந்து வேற எந்த விதமான தீவனமுமே எடுத்துக்காதுங்க. அதனால மாடு வந்து ரொம்ப பலவீனமாயிரும். ஸோ அதோட பால் உற்பத்தியும் ரொம்ப குறைஞ்சிரும். அது நமக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையே ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒருவேளை அந்த அரிசி மாவு, சோள மாவு, தவிடுகள் அது எல்லாத்தையுமே நீங்க அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாவே பூச்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஆனா நீங்க அது ஒருவேளை குச்சி தீவனமா மாத்தி வச்சீங்க அப்படின்னா அதோட செல்ஃப் லைஃப் ரொம்ப அதிகமாகும். அதனால நீங்க விலை கம்மியா கிடைக்கும் போதே நீங்க அந்த மாவு எல்லாத்தையும் வாங்கி நீங்க குச்சி தீவனமா மாத்தி நீங்க பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்பவே லாபகரமா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இதுல வந்து மாவு தான் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. நம்ம மாடு பாத்தீங்க அப்படின்னா சில சமயம் இந்த தட்டெல்லாம் சாப்பிடும்போது குச்சி கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு வச்சிரும், இல்ல அதுல இருக்க இலைகள் எல்லாத்துலயுமே கழிச்சு வச்சிரும். ஸோ அது கொஞ்சம் நமக்கு எப்பயுமே மிச்சமாகும், அதோட வேஸ்டேஜ் நிறைய இருந்துகிட்டே இருக்குங்க. ஆனா நம்ம எம்டிஎம்ல இருக்க இந்த குச்சி தீவனம் உருவாக்கும் இயந்திரத்துல வந்து நீங்க அந்த மாடு கழிச்சு போட்ட அந்த இலையா இருக்கட்டும், அதோட தலைகளா இருக்கட்டும், நீங்க அதெல்லாத்தையுமே போட்டு குச்சி தீவனமா மாத்திக்கலாங்க. ஸோ அதோட வேஸ்டேஜே இருக்காது. அதை நீங்க மறுபடியும் எடுத்து மாட்டுக்கு தொட்டியில போட்டு பயன்படுத்தலாம். ஸோ மாடு கழிச்சு போற அந்த இலை தலைகளோட வேஸ்டேஜ் இனிமேட்டு சுத்தமாவே இருக்காதுங்க. இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம எம்டிஎம்ல லான்ச்சிங் ஆஃபரா விலையிலிருந்து 10,000 வரைக்கும் தள்ளுபடி போயிட்டு இருக்குங்க. அது கூடவே நிறைய சிறப்பு தள்ளுபடியும் இருக்கு. விலையை பத்தி சிறப்பு தள்ளுபடியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்பவே ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.